வாழ்க்கையில கசப்புகளும் வரும். சொல்லுங்களேன், உள்ளத்தில் ஒரு கசப்பு இருக்கு, வாழ்க்கையில் ஒரு கசப்பு இருக்குது. கசப்பு எங்கெங்கெல்லாம் வருது உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல தேவையில்லை. மார்க்கு பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனம்.
வெள்ளைப்போளம் கலந்த திராட்சை ரசத்தை அவருக்கு குடிக்க கொடுத்தார்கள். அவர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை.
கிறிஸ்துமஸ் இயேசு கிறிஸ்து பாலகனா இருந்தப்போ எத்தனை ராஜாக்கள் வந்தாங்க? கிஃப்ட் கொண்டாந்தாங்களா கொண்டாடலையா? கொண்டாந்தாங்க. என்ன கிஃப்ட் கொண்டாந்தாங்க? தங்கம், தூபவர்க்கம், வெள்ளை பூ. இந்த தங்கத்தை எதுக்கு கொண்டாந்தாங்கன்னா, தங்கம் யாருக்கு கொடுக்கணும்னா ராஜா. அந்த சின்ன குழந்தை குடிசையில இருக்காரு. அந்த குழந்தைய பார்த்து ஆண்டவர் கொடுத்த கண் சொல்லுது, இவர் ராஜா. ஹல்லேலூயா. தங்கத்தை கொண்டாந்தாங்க, தூபவர்க்கத்தை கொண்டாந்தாங்க. எதுக்கு? இவர் ஆசாரியர், கோயில்ல தூபத்தை காமிக்கிறவர், இவர் உண்மையான ஆசாரியர். இவர் அடுத்தது மூணாவது கிஃப்ட் வெள்ளை போளம். நம்ம கிறிஸ்துமஸ் பற்றி பேசும்போது ரொம்ப பேச மாட்டோம். இதை. இது மரணத்தை குறிக்குது, இது இரட்சகருடைய தியாகத்தை குறிக்குன்னு சொல்லுவோம். இன்னைக்கு இந்த வசனம் சொல்லுது, மார்க்கு பதினஞ்சாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனம் என்ன சொல்லுது? வெள்ளை போளம் கலந்த கசப்பு கலந்த திராட்சை ரசத்தை அவர் கொடுத்தார்கள். இந்த கசப்பு என்னன்னா, ஆப்ரேஷன் பண்ணும்போது அனஸ்தீசியா கொடுப்பாங்க தெரியுமா, வேதனை தெரியக்கூடாதுன்ட்டு. இது வேதனை எடுத்து போடுது, வேதனை காண்பிக்காது, ஒரு ஒரு மாதிரி ஒரு மயக்கத்தை உண்டு பண்ணும். இதுதான் அந்த கசப்பு இயேசுக்கு கொடுக்குறாங்க சிலுவை அடிக்கிற முன்பாக. ஏன் தெரியுமா? அவங்க நல்லதுக்காக இல்லை, பாவம் மனுஷனுக்கு சிலுவை வேதனை தெரியக்கூடாது இல்லை, அவங்க அடிக்கிறது ஈஸியா இருக்கும். இவர் அற மயக்கத்தில் இருப்பாரு, அந்த நேரத்தில் டக்கு டக்கு சிலுவை அடிச்சிருக்கலாம். ஆனா இயேசு சொல்றாரு, நான் அதை குடிக்க மாட்டேன், சிலுவையின் முழு வேதனையை நான் சந்திப்பேன். என் சுயம் நல்லா திறந்திருக்கும் போது, விழிப்போடு இருக்கும்போது, நினைவோடு இருக்கும்போது, கான்சியஸா நான் சிலுவையின் பாடுகளெல்லாம் சந்திப்பேன். வேண்டான்னு சொல்றார். கசப்ப. அதே பகுதி மார்க்கு பதினைந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம் சொல்லுது, சிலுவையில் இயேசு தொங்கி முடித்துட்டார், எல்லாருக்கும் வேதனை அனுபவித்து விட்டார். இப்ப அவருக்கு காடியை மட்டும் கொடுக்குறாங்க, கசப்பு கலந்த காடி இல்லை, வெறும் கிரேப் ஜூஸ் கொடுக்குறாங்க. அதை ஏற்றுக்கொள்கிறார். வேத வாக்கியங்கள் நிறைவேறத்தக்கதாக. ஆ பிரியமானவர்களே, என்னுடைய வேதனையை, என்னுடைய வாழ்க்கையின் கசப்பை இயேசு சிலுவையில அவர் மேற்கொண்டார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. உங்களுக்கு துக்கம் உங்களுக்கு ஒரு வேதனையை கொடுக்குது, வாழ்க்கையில ஒரு கசப்பை கொடுக்குது. இயேசு சொல்றாரு, நான் அந்த கசப்பை சிலுவையில சுமந்தேன். யோவான் பதினாறாம் அதிகாரம் இருபதாம் வசனம் சொல்லுது, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறுவதாக. ஹல்லேலூயா. உங்கள் துக்கம் உங்கள் இருப்பதாக. உங்க பேரை சொல்லிக்கிறீங்களா? சுரேஷ் ஜான்சன் துக்கம் சந்தோஷமாக. யோவான் பதினாறு இருபத்தி ரெண்டு சொல்லுது, அந்த சந்தோஷத்தை ஒருவனாலும் எடுத்துக்கொள்ள முடியாது. ஒருவன் என்ன அர்த்தம்? எந்த சூழ்நிலை நீங்க இருக்க சூழ்நிலை, அந்த சூழ்நிலை உங்கள் சந்தோஷத்தை எடுக்க முடியாது. ஏன்? இந்த சந்தோஷத்தை இயேசு சிலுவையில சம்பாதித்தார். ஆமென். உங்களுடைய அவமானத்தை மகிமையாக மாற்றுகிறார். உங்க மன வேதனையெல்லாம் இயேசு சிலுவையில் சுமந்து தீர்த்தார். நான் தைரியமாக கிருபையின் சிம்மாசனத்துக்கு செல்றேன். என்னுடைய துக்கம், என் வாழ்க்கையின் கசப்பு மதுரமாக மாறும். என் துக்கம் சந்தோஷமா மாறும். ஹல்லேலூயா. சிலுவையை கொண்டாடுங்க பிரதர், சிலுவையை கொண்டாடுங்க சிஸ்டர். நான் பொதுவா சிலுவையை தியானிக்கும் போது அதிகமா சொல்ல போனா பெரிய வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா எல்லாரும் அப்படியே முகமெல்லாம் ஒரு மாதிரி இருப்பாங்க. ரெண்டாயிரம் வருஷம் முன்பு அப்படி நடந்தா சரிதான். ஏன் சிலுவைன்ற எல்லாத்துக்கும் கேள்வி. மூணாவது நாள் அவர் உயிர்த்தெழுந்தார். ஹல்லேலூயா. இன்னைக்கு எங்க இருக்காரா? வேதம் சொல்லுது, அவர் சிங்காசனத்தில் வலது பார்சத்தில் இருக்கிறார். ஹல்லேலூயா. சிலுவையை கொண்டாடுங்க, சிலுவையை கொண்டாடுங்க. Daily celebrate. என்ன நீங்க புதுசா சட்டை கிட்ட போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்றீங்க, நாங்க கிறிஸ்துமஸ் கொண்டாடுறோன்றீங்கல்ல, நீ சொல்லுங்க சிலுவையை கொண்டாடுறேன். என்ன நீ ஒரே சிரிப்பா இருக்கீங்க, நான் சிலுவையை கொண்டாடுறேன். என்ன நீங்க முகம் உங்களுக்கு மலர்ச்சியா இருக்குன்னு சொல்லுங்க, நான் சிலுவையை கொண்டாடுறேன். என்ன உங்க வீட்டுல ஒரு பிரியாணி வாசம் அடிக்குதுன்னா நான் நியூ இயர் கொண்டாடுறேன்றீங்களே, நீங்க சொல்லுங்க நான் சிலுவையை கொண்டாடுறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.